Hi Nithya.
Hi.
Hi friends, welcome to Nitheesh world. என்ன பண்ண போகிற?
ஓமா.
ஹோம்ஒர்க் பண்ண போகிறா.
ஆ.
நித்யஸ்ரீக்கு ஒரு கமெண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது, நித்யஸ்ரீ படிக்க சொல்லுங்கள் படிக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு.
ஆ.
அவள் வந்து நல்லாவே படிக்கிறா, இப்போ நல்லா இப்போ எழுத ஆரம்பிச்சிருக்கா. என்ன காரணம் அப்படின்னா, அவள் வந்து ஒரு செல்லக்குட்டி, ஸ்பெஷல் சைல்டுன்னு எல்லாருக்குமே தெரியும். படிப்பு படிப்புன்னு அவளை வந்து ரொம்ப தொந்தரவு பண்ண முடியாது. அவளுக்கு இஷ்டம் இருந்து அவள் படித்தா மட்டும்தான் அவளால் கவனமாக எழுத முடியும், படிக்க முடியும். அவளுக்கு எப்போ இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, ஆனால் காலையில் சாயங்காலம் ரெண்டு நேரம் நல்லா எழுதுவா, படிப்பாள். அவளை வற்புறுத்தி செய்ய சொல்ல முடியாது. ஆனால் எனக்கு கமெண்ட்ஸ் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குது. அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ஏன் இப்படி நம்மளை இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. படிப்பு எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி மற்ற ஆக்டிவிட்டீஸும் ரொம்ப முக்கியம். அப்பா சவுண்ட் பயங்கரமாக வருது. சரி எழுது.
ஆ.
காலையில் சாயங்காலம் கம்பல்சரி அவள் எழுதுறா, படிக்கிறா, ஸ்பெல்லிங்லாம் சொல்லித்தரேன்.
படிச்சுக்க. படிச்சுக்க.
வலிக்குதாடா?
ஆ.
பட்டு ஏன் வலிக்குது?
சாப்பிடுக்க.
கிளாப் பண்ணால் வலிக்குதா?
ம்.
சரி மெதுவாக பண்ணலாம் என்ன. சரி எழுது. இப்போ இது என்ன புக்கு?
விக்குது.
இங்கிலீஷு. இப்போ அதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா தெரியும் பாருங்கள். இங்கிலீஷ் புக்கு அழகாக சொல்கிறா.
விக்குது.
இந்த மாதிரி தான் சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லி கொடுத்து அவளுக்கு வந்து நல்லா ஒரு டெவலப் பண்ணி கொண்டு வந்துட்டுருக்கேன். தொடர்ந்து ஸ்ரீதர் அப்படிங்கிறவர் வந்து சொல்லிகிட்ருக்காரு. நல்லது தான், நல்ல விஷயந்தான், நான் தப்பாக எடுத்துக்கல. இருந்தாலுமே வந்து அவளுடைய சூழ்நிலையும் நம்ம புரிஞ்சுக்கணும். சரி எந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கா அவ அப்படிங்கிறத புரிஞ்சு தான் நான் வந்து அவளை கைட் பண்ண முடியும். சூப்பராக எழுதிட்டுருக்கா பாருங்கள். சூப்பர் எழுது.
ஆ.
என்னம்மா முடி அது கிளிப் போட்டு. இப்போ ஈவினிங் ஆச்சு. இப்போ ஸ்கூல் விட்டு வந்தவுடனே அழகாக வேலையெல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி அதை அடுத்து எக்ஸசைஸ் பண்ணி கொடுத்தாங்களாம்.
அப்படி.
யோகா இதெல்லாம் பிடி பீரியடில் அதை செய்ய சொல்கிறேன் பாருங்கள். அவ்வளோ அழகாக பண்ணுறா. இப்போ ஹோம் ஒர்க் பண்ணிகிட்ருக்கா, பண்ணட்டும். டெய்லியுமே இப்படி தான் ஒரு 1 hour அவள் எழுதுவாள். HER spelling சொல்லுடா.
R E
E அடுத்தது இது பேர் என்ன?
A E
ம்
P
ம் T ம் ம் R ம் ம் வெரி குட், சூப்பர்.
P A R E.
செல்ல குட்டி, மை அழகாக இருக்கு குட்டிமாக்கு. இல்லை மொச்சக்கட்டை மாதிரி இருக்கு.
ஆமா. ஏய்.
நீ மொச்சக்கட்டையா?
இல்ல.
ஆ.
திருச்சி.
நித்தியஸ்ரீயா?
ஆமா.
சரி, சமத்து குட்டி இல்லை?
ஆ.
சரி, எழுதிட்டு அந்த யோகா பண்ணி காட்டுறியா? அழகா எப்படி பண்ணேன்னு சொல்லி காமிக்கிறியா?
ஆ.
சரி, எழுது. எழுதி ஹோம்ஒர்க் முடிச்சுட்டு நம்ம செய்வோம்னா.
ஆ.
சரி, எழுது. அழகாக பண்ணியா? சரி, எழுதுங்க. துணியெல்லாம் மடித்து வச்சாச்சு. அவள் தான் மடித்து வச்சா, தனித்தனியாக யாருக்கு என்னன்ட்டு.
அம்மாக்கு கலாரா.
அம்மாவுக்கு டயர்டாக இருக்கா? செல்ல குட்டி. சரி, நீ எழுது, அப்புறமேட்டு பார்ப்போம் என்ன?
ஆ.
Good girl.
ஆ.
அப்படிதானே?
எஸ்.
Yes, okay.
ஆ.
ஏன் ஏன் பட்டு கை தானே, வலிக்காது.
ஆ.
எழுது, இது மட்டும் எழுது என்ன, சரியா? அது மட்டும் கொஞ்சம் எழுதிட்டு எடுத்து வச்சல. ஓகே.
ஆ.
ஏன் என்ன எதுக்கு எழுத மாட்டேங்கிற? ஏன் சும்மாவா?
ம்.
டெய்லி ஒவ்வொரு பேராகிராஃப் எழுதணும், சரியா? எழுது. ஸ்பெல்லிங் சொல்லி சொல்லி எழுது. இது என்ன?
S.
ம் டி.
E.
ம். வித்யா ஸ்கூலில் வந்து அந்த ஆகஸ்ட் 15க்காக யோகா சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை எப்படி செய்கிறா பார்ப்போம் பாருங்கள். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுருக்காங்க, அழகாக செய்கிறா. Good girl. ம், சரி சரி. ஆ, கவுண்ட் பண்ணி சொல்லு.
1, 2, 3, 4, 5, 6, 7,
ம் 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 ம்.
8,
Very good.
9, 10,
ம், சத்தமா. Very good.
1,
ம்.
2,
ஏய், <laughs> அப்புறம்?
3,
ம்
4,
ம்
5,
ம். அப்புறம்?
1, 2, 3, 4,
ம் ம் ம். அப்புறம் என்னாச்சு? கல் குத்திச்சாடா? சரி சரி. அது இந்த மழை பெஞ்சாலே இந்த மண்ணில் இருக்கிற கல்லெல்லாம் கிளப்பிட்டு வந்துடுது, குட்டி குட்டி கல்லெல்லாம் பாருங்க.
5,
ம்
6, 7,
ம் ம்
8, 9, 10,
ம். Very good. 10. அப்புறம் முடிஞ்சுதா? சூப்பர்.
1, 2, 3, 4, 5, 6, 7,
ம் ம் ம். செம்ம. அவள் வந்து கராத்தே கற்றுட்ருக்கா, குங்ஃபு கற்றுட்ருக்கா.
9, 10,
நித்யஸ்ரீ எல்லாமே 1 இயர் போனால் அதுக்கப்புறம் வந்து கண்டினியூ பண்ண முடியல. மாஸ்டர் வந்து வேறு ஸ்கூலுக்கு போயிட்டாரா, அதனால் அவளுக்கு வந்து கண்டினியூ பண்ண முடியல.
3, 4, 5, 6, 7, 8,
ம். Very good.
1, 2, 3,
இப்படி தான் அவளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மோட்டிவேட் பண்ணி வெயிட் லாஸ்க்கும் கொண்டு போகிறது. அதே சமயம் வீட்லேயும் இதை கண்டினியூ பண்ணுறா.
4, 5, 6, 7.
சூப்பர். ஓகே ஓகேடா.
Ha,
அது தெரியாமல் வந்து சரி வா உட்காந்துக்குவா.
ha,
அது தெரியாமல் வந்து இது பண்ணுங்க அதை பண்ணுங்க அவளை படிக்க வைங்கன்னு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காங்களா, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசுக்கு. அது வந்து கைட் பண்ணி கொண்டு போகிறதுங்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? இதை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. கமெண்ட் பண்ணிவிட்டு ஈஸியாக போயிடுறாங்க. மற்றபடி அது வந்து எவ்வளோ கஷ்டம் தரும் நமக்கு அப்படிங்கிறது வந்து தெரிய மாட்டேங்குது அவங்களுக்கு. அது சொல்லவே செய்யவே இல்லை. பிரியா பார் வண்டி ஓட்டிகிட்டு வரான். மறந்துட்டாலாம் அப்போ ஞாபகப்படுத்தி செய்கிறா பாருங்க. செம்மடா தங்கம். சரி பாய்.
5,
இங்கே வந்து கொஞ்சம் அப்படியே மணல் போட்டு இது பண்ண சரி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஜல்லி இந்த மணல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கு. அதுக்கப்புறம் தான் இந்த இடத்த வந்து சரி பண்ணணும். அது ஒரு தடவை மழை பெஞ்சாலே இந்த இடம் ரொம்ப இதாக போய்டுது. நைட்டில் வந்து பப்ளு ஓடி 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 இடத்தெல்லாம் வீணாக்கி வைக்கிது. அதனால தான் இந்த இடம் அப்படி இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை.
5, 5,
பாய். என்னடா வழுக்குதாடா?
5, ah,
சரி ஓகே. Thank you for வாட்சிங்.
5, 5, Okay.
பாய். Good girl. சரி ஓகே.